ஒரு மனுஷன் பிரியும் பொழுது அவன் தாய் அழுதா அவன் ஒரு நல்ல மகன். அவனுடைய பிள்ளைங்க அழுதா அவன் ஒரு நல்ல தகப்பன். அவன் கூட பிறந்தவங்க அழுதா அவன் ஒரு நல்ல சகோதரன். அவன் பிரிவுக்காக ஒரு நாடே அழுதா அவன் ஒரு நல்ல தலைவன். உனக்காக இந்த நாடே அழுவுதப்பா.
அட போ தாயி, ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் இல்லாம நாலு பேருக்கு நல்லது பண்ணிட்டு போவோம் தாயி. இருக்கும் தியாகம் பண்றதுக்கு தான் ஆண்டவன் பொண்ணை படைச்சிருக்கான்னு சொல்லுவாங்க. சொன்னவன் பாத்திருக்கானே இல்லையோ, நான் உன்னை பாக்குறேன் தாயி. யாராவது செலவு பாங்க நினைச்சு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நீ எங்கள் நெஞ்சத்தில் அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில்.
கேப்டன் விஜயகாந்த் உடல் அவரது சாலிகிராமம் இல்லத்திற்கு ஆம்புலன்ஸ் மூலியமாக கொண்டு வரப்படுகிறது. கேப்டன் விஜயகாந்த் மரண செய்தியை கேட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நாகர்கோவிலிருந்து படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு உடனடியாக சென்னைக்கு கிளம்பி வந்தார். ஒரு நிமிடம் அவர் முகத்தை பார்த்து கண் கலங்கினார் ரஜினிகாந்த் அவர். பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு நல்ல நண்பனை நான் இழந்து விட்டேன். அது மட்டுமல்லாமல் என் உடல் நலத்தில் அக்கறை காட்டும் ஒரு நல்ல நண்பன். அவரது ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் என்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். கவி பேரரசு வைரமுத்து அவர்களும் டி ராஜேந்திரன் அவர்களும் கேப்டன் விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். கேப்டன் விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக பொதுமக்கள் லட்சக்கணக்கு கோயம்பேட்டில் கூடினர். இதனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் உடல் காலை 6 மணிக்கு தீவுத்திடலில் நாளையும் அவரது உடல் பொதுமக்கள், கட்சியினர், திரையுலகினருக்கு நாளை அஞ்சலி செலுத்துவதற்காக கேப்டன் விஜயகாந்த் அவரது உடல் வைக்கப்படுகிறது.